வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் பொட்டிக் ஸ்டைலில் ஒரு kurthi கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ரெண்டரை மீட்டர் ஃபேப்ரிக் வந்து அதுக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நாற்பத்தி நாலு இன்ச்சு எனக்கு ஹைட் வேணும். அதுக்கு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நாற்பத்தி ஆறு இன்ச்சில் ரெண்டு துணி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ பேக் சைடு வந்து குறிப்போம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி விரித்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ அங்கேருந்து பதினஞ்சு இன்ச் வரைக்கும் வந்து குறிச்சிக்குவோம். பதினஞ்சு இன்ச்சு எனக்கு அகலம் வேணும் பேக் சைடுக்கு. அந்த பதினஞ்சு இன்ச்சை வந்து குறித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கலாம் குர்த்தியை. இப்போது நான் ஃபிஃப்டீன் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி அந்த குர்த்தியோட பீஸை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் நம்ம பேக் பார்ட்டை வந்து இதில் வந்து குறிக்கலாம். இது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸில் செஸ்ட் இது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவையும் வந்து குறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போது கரெக்டாக வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட அளவை வந்து இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குறிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டரோட அளவு குறிப்போம். ஷோல்டர் வந்து ஏழரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்து திருப்பியும் ஏழரை இன்ச்சில் ஆம் ஹோல் வந்து குறிச்சிக்கிறேன். குறித்து இங்கே செஸ்ட் லைன் மார்க் பண்ணலாம். அடுத்து பத்து இன்ச்சில் பஸ்ட்டு, பதினஞ்சு இன்ச்சில் வேஸ்ட்டு, இருபது இன்ச்சில் ஹிப் லைன் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே நம்ம பத்தரை இன்ச்சில் வந்து குறிக்கிறோம் செஸ்ட்டு, ஒம்போதரை இன்ச்சில் வேஸ்ட்டு குறிக்கிறோம், ஹிப்பு பதினொன்றரை இன்ச்சில் குறிக்கிறோம். குறித்து ஒரு ஒரு இன்ச் வந்து தையலுக்காக வந்து கொடுக்குறோம். நம்ம செஸ்ட் அளவு, வேஸ்ட் அளவு, ஹிப் அளவு எவ்வளவோ அதை நாலால் வகுத்து வந்து குறிச்சிருக்கோம். இப்போ இந்த ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வேஸ்ட் வரைக்கும் குறிங்க. அதுக்கப்புறம் ஹிப்புக்கு இப்போ நான் ஸ்கேலை திருப்பி குறிக்கிற மாதிரி குறித்து திருப்பியும் இந்த மாதிரி திருப்பி இப்போ நான் ஸ்கேலை வச்ச மாதிரியே வச்சு குறிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து ஷேப்பிங் வந்து வரும். நெக்ஸ்ட்டு ஆம் ஹோலுக்கு ஒரு இன்ச் வந்து சைடில் ட்ரா பண்ணி ஆம் ஹோலும் வந்து வரைஞ்சிக்கிறோம். இது பேக் ஆம் ஹோலு. நெக்ஸ்ட்டு நம்ம நெக்குக்கு மூணு இன்ச்சு விட்டு கொடுத்து மூணு இன்ச்சு டீப் கொடுக்குறோம். கொடுத்து அங்கே ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அரை இன்ச்சு நம்ம ஷோல்டர் ட்ராப் கொடுத்ததையும் வந்து குறிச்சிக்கலாம். இப்போ இதை எப்படி குறிச்சிருக்கோமோ அதே மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ பேக் போர்ஷன் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயாச்சு. இந்த மிச்சம் இருக்கிற துணியில் ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம். கீழே நம்ம ஒரு ரெண்டு இன்ச் மட்டும் வந்து மார்க் பண்ணி ஷேப் பண்ணி கட் பண்ணிக்குவோம். ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி இந்த மாதிரி ஷேப் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ பேக் போர்ஷன் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை வச்சு இப்போது ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ இந்த ஹிப் லைன்லையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே தான் வந்து நம்ம கட் கொடுக்கணும். ஸோ ஹிப் லைனை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பே ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு ஃபுல்லாக வந்து டபுளாக மடித்து பதினஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி வச்சுக்குவோம். பதினஞ்சு இன்ச் வரைக்கும் தான் நம்ம இதில் வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ பதினஞ்சு இன்ச் வரைக்கும் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ பேக் போர்ஷனை கரெக்டாக வச்சு அந்த பதினஞ்சு இன்ச் வரைக்கும் என்ன எப்படி நம்ம குறிச்சிருக்கோமோ அதையே அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு, ஆம் ஹோலு, சைடு ஃபுல்லாமே வந்து அதே வந்து பதினஞ்சு இன்ச் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். பதினஞ்சு இன்ச்சுக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போது ஃபுல்லாக வந்து அதே மாதிரி வந்து கட் பண்ணியாச்சு. கீழேயும் வந்து நம்ம ஷேப்பிங் அதே மாதிரி வந்து ஷேப்பிங் வந்து கொடுத்துருவோம். இப்போது இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு ஆறு இன்ச் வரைக்கும் நான் வந்து உள்ளே வந்து கட் பண்ணிக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுருக்கிற கிளாத்தை வந்து ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆறு இன்ச் வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே வந்து இந்த மாதிரி சிக்ஸ் இன்ச்சஸ் வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இதை நம்ம இந்த மாதிரி ப்ளீட் வச்சு ஜாயின் பண்ணிக்குவோம். நெக்கோட சென்டரை மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் ஒரு அரை இன்ச் வந்து டீப் கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுவோம். மூன்றரை இன்ச்சில் நான் கேப் ஹைட் குறித்து ஒம்பது இன்ச்சு கிராஸில் குறித்து ஒரு இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்துருக்கேன். கீழே ஆறு இன்ச் கொடுத்து ஒரு இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்து ஷேப் வந்து பண்ணி கட் பண்ணிக்குவோம். ஸ்லீவோட ஷேப்பு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதையும் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு அரை இன்ச் வந்து டீப் கொடுத்து கட் பண்ணி அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவில் வந்து டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு துணி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஹைட்டும் இன்க்ரீஸ் ஆகிடும், அதனால் ரெண்டு இன்ச் துணி வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் சைடோட நெக்கோட அளவு வந்து குறிக்கிறோம். மூணு இன்ச் அகலம் கொடுத்து ஆறு இன்ச்சு டீப் கொடுத்து ரவுண்ட் ஷேப் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது ஃப்ரண்ட்டு நெக்கோட அளவு ஃப்ரண்ட் நெக்கை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதில் டிசைன் பண்ண ஒரு ஒன்றரை இன்ச்சு பட்டி வந்து எடுத்திருக்கேன். ஃபேக் பிளாங்கெட் வைக்க போகிறோம், அதுக்கு ஒன்றரை இன்ச்சு பட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்லி பட்டன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பட்டியில் வந்து ரெண்டு ரெண்டு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இதை ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கிராஸ் பட்டி எடுத்திருக்கேன். கிராஸ் பட்டி வந்து இது ஒரு இன்ச்சு பட்டி சைடில் வச்சு ஸ்டிச் பண்ண ஒரு இன்ச்சு கிராஸ் பட்டி எடுத்திருக்கேன். ரெண்டு பட்டி வந்து எடுத்திருக்கேன் ரெண்டு சைடு வைக்க. அதே மாதிரி கழுத்துக்கு தைக்க ஒன்றரை இன்ச்சு பட்டி எடுத்திருக்கேன், அதுவும் கிராஸ் பட்டி கழுத்துக்கு வச்சு தைக்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி தைக்கணும்னு பார்க்கலாம். இப்போ அந்த பிளாங்கெட்டில் ரெண்டு ரெண்டு இன்ச்சில் குறிச்சோம் இல்லையா, அதில் நான் ரெண்டு ரெண்டு போட்லி பட்டன்ஸ் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுட்டே வரேன். நாலு இடத்துல வைக்கிறோம். ஸோ நாலு இடத்துல இந்த மாதிரி கரெக்டாக வந்து கேப் விட்டு போட்லி பட்டன்ஸை அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதை கரெக்டாக வந்து கவர் பண்ணுற மாதிரி இன்னொரு பீஸ், அந்த ஒன்றரை இன்ச்சு பட்டி இருக்கு இல்லையா, அது இன்னொரு பீஸ் கொடுத்து கரெக்டாக வந்து அதை அந்த போட்லி பட்டன்ஸ்க்கு மேலே சரியாக வச்சு கார்னரில் அந்த போட்லி பட்டன் மட்டும் தெரிகிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த துணியெல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணி நீட்டாக வந்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை இந்த மாதிரி கவர் பண்ணி கரெக்டாக வந்து டாப் ஸ்டிச் ஒன்று வந்து கொடுத்துட்டோன்னா அழகாக வந்து போட்லி பட்டன் வந்து இந்த பீஸில் வந்து செட் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சைடில் அந்த ஒரு இன்ச்சு கிராஸ் பட்டி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி தச்சு எடுத்துக்குவோம். இதை நம்ம குர்த்தி பீஸில் வந்து குட்டியாக வந்து பைப்பின் மாதிரி வச்சு மடித்து தைக்க போகிறோம். அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து இந்த பிங்க் கலரில் வந்து நம்ம பைப்பின் வந்து கொடுக்கறதுக்கு கிராஸ் பட்டியை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டி பீஸை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் குர்த்தியில் நம்ம இந்த ப்ளீட் வைக்கணும் இல்லையா, அதை முதல்ல வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்குவோம். ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன்னா இப்போ சென்டரை கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சென்டரை மார்க் பண்ணி இந்த தச்சோம் இல்லையா, இந்த பீஸை கரெக்டாக அந்த சென்டரில் வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து பின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம மிஷினில் வச்சு குட்டியாக வந்து பைப்பின் வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். நமக்கு எவ்வளோ தூரம் வந்து பைப்பின் வந்து தெரிஞ்சால் போதுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு எக்ஸ்ட்ராவை வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி கீழேயும் வந்து நம்ம நீட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
அந்த சைடும் அதே மாதிரி கரெக்டாக இந்த பக்கம் எந்த எவ்வளோ வந்து நம்ம மடிச்சிருக்கோமோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சைடும் வந்து நீங்கள் மடித்து நீட்டாக வந்து பைப்பிங் கொடுத்து தைச்சிட்டிங்கன்னா இது ஃபேக் பிளாங்கெட்டு, ஆனால் அழகாக வந்து உங்களுக்கு இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஈஸியான மெத்தடில் நம்ம பிளாங்கெட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது மேலேயும் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அந்த ஒன்றரை இன்ச்சு கிராஸ் பட்டி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை இப்போது நெக்குக்கு வந்து கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நெக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப லைட்டாக ஒரு இழுவை வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா பைப்பிங் வந்து உங்களுக்கு அழகாக வந்து நிற்கும். இந்த மாதிரி லேசாக வந்து ஒரு இழுத்து கரெக்டாக வந்து அந்த ஷேப்பிங்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. லைட்டாக வந்து இழுத்துட்டே வரேன்னா இழுத்து வைக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு மடிப்பு வந்து வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஃபோல்டு வந்துடும். இப்போ இதை ஃபோல்டு வந்தப்புறம் இதை கரெக்டாக வந்து நம்ம மடித்து கால் இன்ச் வரைக்கும் விட்டுருக்கேன். கால் இன்ச் வந்து விட்டு தையல் போடுறேன். அந்த கால் இன்ச்சு தான் நம்ம பைப்பினாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக வந்து இதை ஃபோல்டு பண்ணி கால் இன்ச் விட்டு நிதானமாக வந்து அந்த பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கால் இன்ச், அதாவது அந்த நண்டுக்காலில் ஒரு நண்டுக்கால் அளவுக்கு விட்டு தான் வந்து நான் தையல் வந்து போட்டிருக்கேன். இப்போது இதை கரெக்டாக வந்து இந்த பைப்பின் நமக்கு வர வேண்டிய அளவுக்கு மட்டும் சரியாக வந்து ஃபோல்டு பண்ணுங்கள். சரியாக ஃபோல்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். பேக் சைடு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நான் மடிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ எனக்கு பைப்பின் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் கரெக்டாக வந்து ஃபோல்டு பண்ணி அந்த நம்ம பைப்பின் மேலே வந்து ஸ்டிச் போயிடக்கூடாது, சரியாக வந்து அந்த நெக்கோட எட்ஜில் வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பேக் சைடும் வந்து இந்த பைப்பின் வந்து நீட்டாக வந்து ஃபினிஷ் ஆகி வரும். ஸோ சரியாக வந்து அந்த கார்னரில் நம்ம பைப்பினில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். இது நீங்கள் கார்டு கொடுக்காமையே ஆனால் வந்து நல்லா திக்கான பைப்பினாக உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் வந்து இருக்கும். பாருங்கள், நீட்டாக வந்து நெக் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் பேக் பீஸும் வந்து அதே மாதிரி ஒரு பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நெக்கை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போது ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அந்த நெக்கையும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண வேண்டியது தான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணுறேன். ஸ்லீவுக்கும் வந்து இதே மாதிரி ஒரு இன்ச்சு கிராஸ் பட்டி வந்து எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவில் அட்டாச் பண்ணிக்குவோம்.
இப்போது நான் ரெண்டு இன்ச்சில் இதே பீஸில் வந்து நம்ம ஸ்லீவோட பீஸ்லேயே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு பட்டி வந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கீழே வந்து கொடுத்து, இது எல்லாமே வந்து நான் ஃப்ரண்ட் சைடு தான் வச்சு தச்சிட்ருக்கேன். கீழே நம்ம இந்த மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது இதை இப்படி எடுத்து கரெக்டாக நமக்கு எவ்வளோ வந்து அந்த பைப்பின் வந்து வேணுமோ அது அளவுக்கு கரெக்டாக வந்து மடித்து நம்ம வச்சோன்னா அழகாக வந்து உங்களுக்கு பைப்பின் வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், அழகாகவும் தெரியும். இந்த ஸ்லீவ் டிசைன் உங்களுக்கு சிம்பிளான ஈஸியான ஸ்லீவ் டிசைன் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நான் ஃப்ரண்ட்டும் பேக்கும் நெக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஸ்லீவ்ஸ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்து கரெக்டாக வந்து ஸ்லீவை அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அட்டாச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஹிப் லைனில் இருபது இன்ச்சு குறிச்சோல்ல, அந்த ஹிப் லைன் வரைக்கும் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம ஓப்பனிங் குர்த்திலெல்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே ஓப்பனிங் வந்து ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸ்லீவை அட்டாச் பண்ணியாச்சு. சைடும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா அழகான நீட்டான குர்த்தி வந்து உங்களுக்கு ரெடி. வெறும் ரெண்டரை மீட்டர் ஃபேப்ரிக்கில் ஆனால் நல்ல கிராண்டான டிசைனோட நல்லா அழகாக டிசைனோட உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைலில் ஒரு குர்த்தி வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் சின்ன சைஸுனால் இன்னமுமே உங்களுக்கு நிறையா பிளா ப்ளீட்ஸு அதெல்லாமுமே வரும். இது நம்ம ஃபார்ட்டி டூ சைஸில் வந்து இப்போது ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த குர்த்தி ஸ்டிச் பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கேளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.